Hi friends, welcome back to நம்ம சேனல். இப்போ ரீசெண்டாக பார்த்தோம்னா Thoppur Kanavai ரோட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து வந்து நடந்து நம்ம எல்லாருமே கண்டிப்பாக பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஒரு ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு திருப்பு தூத்துக்குடியிலேருந்து கிருஷ்ணகிரி போயிட்டு வந்திருக்கேன். ஸோ எனக்கு வந்து அந்த ரோடை பற்றி தெரியாது. இதுக்கு முன்னாடி அந்த ரோட்டில் நான் ட்ராவல் பண்ணதே இல்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு கிருஷ்ணகிரியில் வந்து ஒரு சின்ன ஷூட் விஷயமா நான் போகிறப்ப வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மேப் எடுத்து பார்த்தேன். ஸோ எந்தெந்த ரூட்டில் போகுது அப்படின்னு. ஸோ ஆன் the வே வந்து தோப்பூர் அப்படின்னு ஒன்று எனக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் தோப்பூரில் நடந்த ஆக்சிடென்ட் அந்த வீடியோ எல்லாமே பார்த்துருக்கேன். ஆனால் அந்த ஏரியா வந்து இது வரைக்கும் சுத்தமாக போனது கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நானும் ஃப்ரெண்டு ரெண்டு பேர் தான் போகிறோம். நைட் ட்ராவல் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு மணிக்கு தான் நாங்கள் காரே எடுக்கிறோம். ஸோ மிட் நைட் தான் நாங்கள் வந்து தோப்பூர் வந்து ரீச் பண்ணுறோம். அங்கேருந்து எனக்கு வந்து அந்த ரோடு வந்து ஹில்லு மலை இருக்குது அப்படிங்கிறலாம் எனக்கு தெரியாது. ஏதோ நிறைய டேர்னிங் இருக்கும் போல் ஆக்சிடென்ட் ஆகும் அப்படி தான் நினச்சி போயிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா கார் வந்து ஒரு ஐம்பது அறுபது அறுபதுக்கு மேலே ஏறுறதுக்கு வந்து கஷ்டப்பட்டுச்சு. ஸோ நம்ம சேலம் டு கிருஷ்ணகிரி அந்த ரூட்டில் போகிறப்ப வந்து இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா நிறைய டிராஃபிக். ஒரு ஐம்பது அறுபதுல தான் நான் வந்து கேப் எடுத்து போய்கிட்டே இருந்தேன். ஒவ்வொரு லாரியாக பாஸ் பண்ணி கேப் எடுத்து போய்கிட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீடு டவுன் ஆகுது. என்னது ஆட்டோமேட்டிக் கார் அப்படின்றனால ஃபிஃப்த் கியர்லேருந்து அதுவே டவுன் ஷிஃப்ட் ஆகுது, ஃபோர்த்து கியருக்கு மாறுது. மாறி அதுக்கப்புறம் நான் ஆக்சிலேட்டர் கொடுக்கவும் கார் வந்து ஏறுது. லாரிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நின்ன மாதிரி தான் இருக்குது. அப்போ தான் எனக்கு ஃபீல் ஆச்சு, என்னன்னா நம்ம வந்து ஒரு ரொம்ப உயரமான ஒரு இடத்துல ஏறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. அது வந்து சாதாரணமாக நம்ம நைட்டு ஒரு ரோட்டை பற்றி தெரியாமல் ட்ராவல் பண்ணுறப்ப அந்த ரோடு மேடாக இருந்தாலும் பள்ளமாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அவ்வளோ தெரியாது. ஆக்சுவலாக ஒரு ஹில்லில் ஏறிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரியாது. ஏதோ ஒரு சமதளமாக இருந்த மாதிரி தான் இருக்கு. பட் அவ்வளோ இதாக எனக்கு வந்து கண்டுபிடிக்க முடியல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷூட்டு முடிச்சுட்டு வர்றப்ப ஸோ கிருஷ்ணகிரியிலேருந்து அந்த சைடு ஸோ அங்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா மேஜராக ஆக்சிடென்ட் ஆகிற இடம். எனக்கு வந்து உள்ள என்ட்ராவுமே பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சுட்டு, ஏன்னா நிறைய போலீஸ் நிற்கிறாங்க, மைக்கில் வேற ரிப்பீட்டாக ஓடிக்கிட்டே இருக்கு, slow go slow go slow go slow நீ. ஸோ அப்பவுமே தெரிஞ்சுட்டு இது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஏரியா அப்படின்ட்டு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அதில் ஸ்பீட் லிமிட் வந்து தேர்ட்டி போட்டுருந்துச்சு. ஆனாலும் எல்லா காருமே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபிஃப்டி அந்த ரேஞ்செலாம் போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து நல்லா ஸ்லோவாக போயிட்டு இருந்தோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கன்டினியூஸாக அந்த ஸ்பீட் பிரேக் மாதிரி அந்த ஒயிட் கலரில் ஒரு கோடு போடுவாங்கல்ல, அது ஹைவேல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தின்னா இருக்கும். இதில் வந்து நல்லா திக்காவே போட்டிருந்தாங்க. நம்ம கார் போகிறப்ப பார்த்தீங்கன்னா தட தட தடன்னு அடிக்கும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் இதில் போட்டிருந்தாங்க. அதுக்கு அடுத்து அது கொஞ்சம் முடிகிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்லோ போய். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் ஆக்சிலேட்டர் கொடுக்கவே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக கார் வந்து ஸ்பீடு வந்து பிக்கப் ஆகி ஏறிக்கிட்டே இருக்கும். அதுவே கீர் வந்து ஆட்டோமேட்டிக் அப்படின்னால fourth gear to fifth gear அதுவே மாறிக்கிட்டே இருக்கும். என்னன்னா பிரேக்கை மட்டும் வச்சு வச்சு விட்டுக்கிட்டே இருந்தேன், வேற ஒன்றுமே பண்ணல. நான் மேனுவல் மோடு போட்டிருக்கலாம், போட்டாலுமே அது வந்து ஸ்பீடு ஏறத்தான் செய்யும் அப்படின்றனால நான் வந்து போடலை, டி டிரைவ்லேயே போட்டு வந்தேன். ஸோ என்னன்னா அந்த ரோடு பார்த்தீங்கன்னா லா டேர்னிங்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல லாங் டேர்னிங், ஒரு அறுபதுல போய் நம்ம டேர்ன் பண்ணாலும் காரால் வந்து அந்த கார்னர் எடுக்க முடியும். பட் அது லாரி பஸ்னால எடுக்க முடியுமா அப்படிங்கிறது தெரில. நிறைய கார் பார்த்தீங்கன்னா நான் ஐம்பதுல போகிறப்பவே ஓவர்டேக் பண்ணாங்க கார்காரங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது எழுபது அந்த ரேஞ்சில் போயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் வந்து கன்டினியூஸாக உங்களுக்கு ஸ்லோப் டவுன் ஹில். ஸோ ஆறு கிலோமீட்டர் அப்படிங்கிறப்ப இந்த லாரி பஸ்ஸு இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ரோடு வேற கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ப் கார்னர்லாம் கிடையாது, ஓரளவு நல்லா லாங் டேர்னிங் தான். ஸோ ஐம்பதுல டேர்ன் பண்ணிடலாம் அப்படிங்கிறக்காக அந்த ரேஞ்சில் வந்து அவங்க வர ஆரம்பிக்காங்க. ஸோ அந்த ரேஞ்சில் வர்றப்ப இடைய இடையே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரேக் அடிச்சு பிரேக் அடிச்சு தான் விடுவாங்க. ஸோ ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்து அவங்க கன்டினியூஸாக பிரேக் அப்ளை பண்ணிட்டே வந்து வர்றதுனால என்னன்னா அவங்க ட்ரம் வந்து ஹீட் ஆயிடுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க பிரேக் லாஸ்ட்ல பிரேக் அப்ளை பண்ணாலும் அது வந்து நிற்காம போயிடுது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மெயின் ரீசன். ஸோ இவங்க வந்து நிறைய அந்த ரோட்டை பற்றி தெரிஞ்சு, இது வந்து நம்ம வந்து இப்போ டவுன் ஹில் இறங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்ச டிரைவர் வந்து ஓரளவு ஹில் ஏரியா எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க கண்டிப்பாக கரெக்டாக ஓட்டுவாங்க. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால ஒரு டிரைவர் வந்து பேட்டி கொடுத்திருந்தார், நீங்கள் எப்படி டிரைவரை குறை சொல்லலாம் அப்படின்னு. ஸோ எனக்கு பார்த்த உடனே ஷாக் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் வந்து ஒரு விபத்து, அது வந்து எப்பவும் எப்படியும் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்தாங்க. எனக்கு அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா நாலு பேர் கருகியே இறந்துருக்காங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆக்சிடென்ட் ஆன லாரி டிரைவரை வந்து யாரும் குறை சொல்லாதீங்க, அது வந்து கட்டுப்பாட்டை மீறிடுச்சு அப்படின்னாங்க. ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஏற்றுக்கவே முடியாதுங்க. ஏன்னா அந்த லாரி டிரைவருக்கு ஹில்லில் ஏறின அனுபவம் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ எப்படி இறங்கணும் அப்படின்னு தெரியும். ஒரு செகண்ட் கீரில் அவங்க இறங்கியிருந்தா அவ்வளோ ஸ்பீடு வந்து லாரி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்திருக்காது. அதே மாதிரி அந்த ரோட்டில் ஸ்பீட் லிமிட்டே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தான். ஒரு பத்து மீட்டருக்கு ஒரு திருப்ப அந்த போர்டு வச்சிருப்பாங்க தேர்ட்டி தேர்ட்டி தேர்ட்டின்னு. இதில் வேற பார்த்தீங்கன்னா லைட் வேற பிளிங்க் ஆகிட்டு இருக்கும் தேர்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடு அப்படின்னு சொல்லி. ஸோ இத்தனையும் மீறி அந்த லாரி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தேர்ட்டிலாம் வந்துடல வரல. அது வந்து ஸ்பீடாக பார்த்தாலே தெரியுது ஃபிஃப்டி ப்ளஸ் அந்த மாதிரி தான் வந்த மாதிரி வருது. ஸோ அவங்க மட்டும் அந்த ரூல்ஸை, கவர்மெண்ட் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த மிகப்பெரிய ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்காது. ஸோ இப்போ நீங்கள் புதுசாக ஒரு ரோட்டில் கார் ஓட்டுறீங்க, லாரி ஓட்டுறீங்க, என்ன ஓட்டினாலும் சரியா, அதுக்கு முன்னாடி அந்த ரோட்டை பற்றி ஓரளவு தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கிருஷ்ணகிரி போயிட்டு வந்தோடனே யூடியூப்ல வந்து ஸோ அந்த தோப்பூர் ஏரியாவை எடுத்து பார்த்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரோன் ஏரியல் வியூ ஒன்று பண்ணியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அப்போ தான் எனக்கு வந்து அது வந்து ஹில் ஏரியா அப்படின்னு தெரியும். ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நைட் ட்ராவலில் புதுசாக ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா ரெண்டு பக்கமும் என்ன இருக்குன்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து அந்த ரூட்டெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கோ புதிய ஏரியாவில் உங்களுக்கு தெரிஞ்ச தெரியாத ஏரியாவில், ஸோ அந்த நேம் போர்டு, அந்த என்னென்ன அறிவிப்பு வந்து அந்த போர்டில் போட்டிருக்காங்களோ அதை தயவு செய்து ஃபாலோ பண்ணிங்கனாலே மேஜர் ஆக்சிடென்ட் வந்து உங்களால் கண்டிப்பாக அவாய்ட் பண்ண முடியும். ஸோ என்னன்னா நீங்கள் டிரைவரை வந்து குறை சொல்லாதீங்க, ஆக்சிடென்ட் வந்து எப்போனாலும் நடக்கலாம் அப்படின்னு இருந்தாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அது நம்மளோட கவனக்குறைவால், அவசரத்தால், ஒரு அதிமீறிய ஒரு தன்னம்பிக்கையினால் அது நடக்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ ரொம்ப அதீத நம்பிக்கை இருந்தால் அதை வந்து கொஞ்சம் குறைச்சி சேஃபை வந்து எப்பவுமே மெயின்டைன் பண்ணுங்க. என்ன சொல்ல வரேன்னா, கவர்மெண்டோட ரூல்ஸ் வந்து தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க, நிறைய ஆக்சிடென்ட் வந்து குறையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாங் போகிறதுக்கு முன்னாடி வெஹிக்கிளோட கண்டிஷன் வந்து பக்காவாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுவும் நம்மளுக்கு வந்து சேஃபு, மற்ற உயிர்களுக்கும் சேஃபு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Stay blessed.